அண்ணாவின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் சிவகங்கை எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர் பங்கேற்பு. ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக இருந்தவற்றையெல்லாம் கிடைக்கச் செய்தவர் ஜெயலலிதா. ஸ்பெக்ட்ரம் ஊழல் மூலம் காற்றையே களவாடியவர்கள் திமுகவினர். sivagangai MLA பேச்சு. அண்ணாவின் நூத்தி பதினாறாவது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட நிலையில் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் பேரூராட்சி தேரடி திடலில் அதிமுக சார்பில் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு அதிமுக காளையார் கோவில் ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, சிவாஜி, ஸ்டீபன், அருள்சாமி தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை எம்எல்ஏ செந்தில்நாதன், முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன் முன்னிலையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சிவகங்கை எம்எல்ஏ செந்தில்நாதன் பேசுகையில், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை அதிமுக மட்டுமே கடைபிடித்து வருகின்றது. திமுக அரசியல் போதைப் பொருள் எளிதாக கிடைக்கின்றது, ஊழல் செய்யும் அரசாக உள்ளது. அதிமுக ஆட்சியில் மக்கள் பயமின்றி பாதுகாப்பான நிலையில் வாழ்ந்தனர். திமுகவினர் இதை மட்டுமல்ல, கச்சத்தீவு, முல்லை பெரியாறு, காவேரி, மாநில சுயாட்சி உட்பட அண்ணாவின் கொள்கைகளை குழி தோண்டி புதைத்து விட்டனர். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மக்கள் மற்றும் மாணவர்களின் கனவாக எட்டா கனியாக இருந்தவற்றையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்து சாதனை படைத்தார். புரட்சி தலைவர் முதல் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி வரை தமிழக மக்களுக்கு எது தேவை என்பதை அறிந்து மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி மக்கள் நல அரசாக இருந்தது. திமுக அரசு ஏழை எளிய உழைக்கும் தொழிலாளர்களின் பசியை போக்கி வந்த அம்மா உணவகத்தை நிதி இல்லை என்று கூறி ஒவ்வொன்றாக மூடி வருகின்றனர். ஆனால் நூறு கோடி ரூபாய் செலவில் கார் பந்தயத்தை நடத்தி மக்கள் பணத்தை வீணடித்துள்ளனர். காற்றையே களவாடும் கும்பல் திமுகவினர். டூ ஜி அலைக்கற்றை ஏலம் மூலம் அதனை செய்து ஊழல் வழக்கில் சென்றனர். மீண்டும் திமுகவினரிடம் ஏமாறாமல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக அரசு அமைந்திட தொண்டர்கள் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் செந்தில்நாதன் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் பாஸ்கரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உமாதேவன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் இளங்கோவன், ஒன்றிய செயலாளர்கள் சிவாஜி, அருள் ஸ்டீபன், கருணாகரன், செல்லமணி, சேவியர் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அவர்கள் புரட்சி தலைவருடைய அரசியல் வாரிசாக, புரட்சி தலைவி அம்மா அவருடைய அரசியல் வாரிசாக ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததனுடைய விளைவுதான் இன்று சாமானிய கூலி தொழிலாளியுடைய மகளாக இங்கு இருக்கக்கூடிய செங்கல் சூளையினுடைய அதிப செங்கல் சூளையிலே பணியாற்றுகின்ற ஒரு தொழிலாளியுடைய மகனெல்லாம் இன்று மருத்துவர்களாக, மிகப்பெரிய பொறியாளர்களாக இன்று அவர்கள் வருகிறார்கள் என்றால் ஏழரை சதவீத இடஒதுக்கீடை தந்த தங்க தலைவன் அண்ணன் எடப்பாடி அவர்களுடைய அந்த திட்டம் தான் என்று அண்ணாவுடைய கொள்கையை நாட்டிற்கு செய்து கொடுப்பதற்கான ஒரு அரசியல் தலைவனாக இருந்து கொண்டிருக்கிறார். காவிரி வைகை குண்டாறு திட்டத்தை நம் பகுதிகளெல்லாம் செழிக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கிலே நமது தலைவர் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் இன்று அந்த திட்டம் திமுக அரசிலே நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமல் முடக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து மாவட்ட விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்று விவசாயிகளுக்குடைய தலைவனாக, விவசாயிகளுடைய பிரதிநிதியாக நம்முடைய தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அந்த கொண்டு வந்த திட்டத்தை மீண்டும் கொண்டு